அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்துடைய அமைச்சகம் வெளியிட்ட அதிரடியான உத்தரவு. குவைத்திகளுக்கு அபராதம் மற்றும் சிறை தண்டனை, வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள். அதிரடியான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் ஏர்போர்ட்டின் சட்டம், kuwait வரும் பயணிகள் எச்சரிக்கை. அடுத்து ஹவுஸ் டிரைவர்கள் மற்றும் டாக்ஸி டிரைவர்களுக்கான ஒரு மிக முக்கிய தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய சுற்றுச்சூழல் அமைச்சகம் அதிரடியான உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. இது தொடர்பாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி kuwait முழுவதும் சுற்றுச்சூழல் மீறல்களை எதிர்த்து போராடுவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளில் ஒரு பகுதியாக கடந்த 6 மாதங்களில் மட்டும் சுமார் 4856 வழக்குகள் பதிவு செய்துள்ளது. இதனை தடுக்கும் விதமாக குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் பொது இடங்களில் குப்பையை கொட்டினால் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என சுற்றுச்சூழல் அமைச்சகம் எச்சரித்துள்ளது. சாலைகள், பீச்சுகள் மற்றும் பொது இடங்களை குப்பையை கொட்டி ரெட் ஹேண்டடாக பிடிபட்டால் அது வெளிநாட்டவர்களாக இருந்தால் உடனடியாக நாடு கடத்தப்படுவார்கள். இதுவே குவைத்திகளாக இருந்தால் சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும் என சுற்றுச்சூழல் அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. அதனால் நம்ம ஆளுங்க, குறிப்பாக குவைத்திற்கு புதுசாக வந்தவர்கள் பொது இடங்களில் குப்பையை கொட்டாதீங்க, அதிக எச்சரிக்கையாக இருங்க. அதுபோல் இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், kuwait ஏர்போர்ட் முழுவதும் தற்போது தீவிரமான செக்கிங் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக kuwait வரும் பயணிகளை அழைத்து செல்ல வரும் நபர்களை குவைத்துடைய போக்குவரத்துறை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. உங்களுடைய தாய், தந்தை, மனைவி, குழந்தைகளை அழைத்து செல்வதில் எந்தவித பிரச்சனையும் கிடையாதுங்க. அதை விட்டுட்டு மற்றவர்களை உங்கள் வாகனத்தில் ஏற்றி பிடிபட்டால் உங்கள் மீது அபராதம் விதிக்கப்பட்டு நாடு கடத்தப்படும் நடவடிக்கை எடுக்கப்படும். அதுபோல kuwait வரும் பயணிகள் உங்கள் ஸ்பான்சருடன் அல்லது உங்கள் கம்பெனிக்கு சொந்தமான வாகனத்தில் செல்ல அனுமதி உண்டு. அதுபோல ஏர்போர்ட் பஸ் மற்றும் ஏர்போர்ட் டாக்ஸியில் பயணம் செய்யலாமே தவிர மற்ற நார்மல் டாக்ஸியில் பயணம் செய்யக்கூடாது. அதுபோல டாக்ஸி டிரைவர்கள் அதிக எச்சரிக்கையாக இருங்க. ஏர்போர்ட்டில் பயணிகளை ஏற்ற உங்களுக்கு அனுமதி கிடையாது. அதனை மீறி பயணிகளை ஏற்றும் போது நீங்கள் பிடிபட்டால் உடனே நாடு கடத்தப்படுவீர்கள். உங்களது வாகனமும் பறிமுதல் செய்யப்படும். இது போன்ற சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா குவைத்தில் பல நடந்திருக்குங்க. அதனால kuwait வரும் பயணிகளும் அவர்களை பிக்கப் செய்ய வரும் நபர்களும் அதிக எச்சரிக்கையாக இருங்க. அடுத்த தகவல், குவைத்துடைய the general traffic department Kuwait முழுவதும் ரோந்து பணியில் மேற்கொண்டதில் சுமார் 7600 வாகன விதிமுறைகளை பதிவு செய்துள்ளது. வாகன விதிமுறைகள் செய்பவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்துறை எச்சரித்துள்ளது. குவைத்தில் முக்கால்வாசி பேர் நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா டிரைவர் வேலை தான் செய்கிறாங்க. அதுலேயும் ஹவுஸ் டிரைவர் தான் அதிகம். இப்போ குவைத்துடைய போக்குவரத்து அபராதங்கள் எல்லாம் முன்ன மாதிரி கிடையாதுங்க, 5 மடங்கு அதிகரித்துள்ளது. ஃபோன் பேசிக்கிட்டு காரை ஓட்டினா 75 kuwait dinar அபராதம், ரெட் சிக்னல் கிராசிங்க்கு 150 கேடி அபராதம். அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் சுமார் 43,000 ரூபாய். அதாவது நம்ம ஒரு மாதம் சம்பளங்க. அதனால் கார் ஓட்டும் போது அதிக கவனமாக காரை ஓட்டுங்க. டிராஃபிக் ரூல்ஸை முழுசாக ஃபாலோ செய்யுங்க. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. ப்ரோ, எனக்கு டிராஃபிக் ஃபைன் இருக்குது, இதை கட்டிட்டு நான் ஊருக்கு போகணுமா இல்லை ஊருக்கு போயிட்டு வந்து ஃபைன் கட்டலாமான்னு கேட்டிருக்காரு. டிராஃபிக் ஃபைன் மட்டும் கிடையாதுங்க, எந்தவித ஃபைன் இருந்தாலும் ஃப்ளைட் ஏறுவதற்கு முன்னாடி ஃபைனை கட்டினால் மட்டுமே உங்களால் ஃப்ளைட் ஏற முடியும். அடுத்து வாங்க ஃப்ளைட்டோட அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரியிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம்.
அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் மற்றும் குவைத்தில் சூனி விசாவில் பணிபுரியும் ஆண்கள், பெண்கள் ஆகியோரின் கணவன், மனைவி, குழந்தைகள், பெற்றோர்களை குவைத்திற்கு அழைத்து வர விசிட் விசா ப்ராசஸும் சேர்த்தரப்படுகிறது. சென்னை டு kuwait 14,300 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 31 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 16,800 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 34 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 13,800 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 21 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 15,800 ரூபாய்க்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 25 kuwait தினாருக்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 16,000 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 39 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 48 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 36 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 288 ரூபாய் 40 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 980 ரூபாய் 48 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அலுவலர் ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 40 தினார் 71 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 36 தினார் 745 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.